எல்லாருக்கும் மாலை வணக்கம். அதாவது எல்லா நிகழ்ச்சியிலும் நம்ம ஆரம்பிக்கிற போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திருப்பி திருப்பி இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? ஆனால் நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம தமிழ் திரையுலகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இனிமேல் நடக்கக்கூடாது. நாங்கள் பண்ணதை கடைசியாக இருக்கணும். ஏன்னா துரதிருஷ்டவசமாக என்னுடைய சன் சுபாஷ் சுந்தருடைய கதை வந்து திருடப்பட்டிருக்கு. அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது. அதுக்காக நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம். உண்மையிலேயே திருப்பி திருப்பி அதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி இன்னும் நடக்கவே கூடாது நம்ம தமிழ் திரையுலகத்தில். அதான் என்னுடைய ஆசை. சரி.
இசையமைப்பாளராக இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 300 பாடல்கள் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். இண்டி ஆர்டிஸ்டாக ஸ்பாட்டிஃபை, அமேசான்லலாம் என்னோட பேர் தேடினீங்கன்னா இருக்கும். ஒரு 2 வருஷமாக, கடந்த 2 வருஷமாக இசையில் தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2018இல் கதை சார்ந்த ஆர்வம் இருந்துச்சு. கதைகள் எழுத ஆரம்பித்தேன். எனக்கு எப்படி அந்த ஆர்வம் வந்ததுன்னா, அப்பா திரைத்துறையில் ஒரு 30 வருஷமாக இருக்கார். ஸோ வீட்டில் அவர் கதைகள் பற்றி பேசுவார், அவரோட லட்சியத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பார். அதில் இன்ஸ்பயர் ஆனதுனால தான் நான் வந்து சரி நம்ம சினிமாவில் போகணும், கதைகள் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே டைமில் நான் நல்லா படிப்பேன். படித்ததுனால ஒரு வேலை கிடைச்சிது. ஸோ இது வந்துட்டு நம்ம கதை ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஃபுல் டைம் வந்து என்னால் குடும்பம் இருக்கிறனால என்னோட அப்பா பெற்றோர்களையும் நான் பாதுகாக்கணும், பார்த்துக்கணும், என்னோட குடும்பத்தையும் நான் பார்த்துக்கணுன்றப்போ ஃபுல் டைம் என்னால் பண்ண முடியல. ஸோ கதைகளை நம்ம ரெடி பண்ணோம்னா நமக்கு எந்த தடையும் இல்லை. கதைகளை கொடுத்தா நமக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து நான் கதைகளை ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது என்னோட ரெண்டாவது கதை. டிமானிட்டேஷன் நடந்த பிறகு தான் வந்து இந்த கதையை வந்து கன்சீவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு சிலர் எடுக்கிற முடிவுகள் வந்துட்டு இவ்வளோ கோடி மக்களோட வாழ்வாதாரத்தை, தினசரி வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்னு சொல்லி டீப்பாக பார்க்கும்போது லாபியிஸ்ட்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணேன். அப்போதான் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு லாபியிஸ்ட், பெரிய லாபியிஸ்ட் இருக்காரு, இன்னமும் இருக்காரு. ஸோ பேர் சொல்ல விரும்பல. அவர் நினைச்சாருன்னா நாட்டோட பிரதம மந்திரியே கேள்வி கேட்கலாம். ஆனால் அவங்க கட்சியில இருக்கிறவங்க யாருமே வந்து அவரை பத்தி விமர்சிக்க மாட்டாங்க, எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லாபியிஸ்ட்டை வச்சு ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் சரி இவர் வந்துட்டு சர்வாதிகாரி ஆகுனா, நாட்டோட சர்வாதிகாரியா ஆகணும்னு விரும்புனா என்ன மாதிரி நடக்கும், என்ன மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும். ஸோ ஜனநாயகருக்கு நம்ம ஓட்டு போடுறோம். ஓட்டு போடுற வரைக்கும் நம்மளை வந்து அரசியல்வாதிகள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் இந்த மாதிரி லாபியிஸ்ட்டுமே வந்து ஒரு கட்டத்துல வந்து இவங்களுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டே இருக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்து கேள்விக்கு வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போனா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கதையமைப்பில் பிளாட் பேஸ் பண்ணி தான் நான் என்னோட கதையை நான் கட்டமைக்கிறேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து நம்ம ஹீரோ கண்டிப்பா ஒரு ஆன்டகனிஸ்ட் இருந்துன்னா ஒரு ப்ரோட்டகனிஸ்ட் இருக்கணும், அவங்கள எதிர்த்து நிற்கணும் அப்படின்றப்ப தான் நான் அடுத்து ஹீரோ உள்ள கொண்டு வரேன். ஹீரோ கொண்டு வரும்போது ஹீரோக்கும் வில்லனுக்கும் என்ன கனெக்ஷனு, ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸும் இருக்கணும். ஆப்வியஸாக ஹீரோ வந்துட்டு ஸ்பெஷல் ஏஜென்சி இருக்கும்போது அவர் அப்போஸ் பண்றாருன்னா அது எமோஷனலாக ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ அந்த போர்ஷனையும் உள்ள கொண்டு வரேன். அப்போ அவங்க அம்மா பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன பாதிக்கப்படுறாங்கன்னா வில்லனால பாதிக்கப்படுறாங்க. அவர் வந்து விபச்சாரின்னு சொல்லிட்டு இந்த படத்துலையுமே சொல்லியிருக்காங்க. சக்தி திருமகன்லையும் அது மாதிரி போர்ட்ரேட் பண்ணி அவங்க இறப்புக்கு காரணமா இருக்கிறாங்க. என் கதையில அந்த போர்ஷன் இருக்கு. நான் கொடுத்த உங்ககிட்ட இந்த பேட்டிக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்ல, அதுல வந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். என்னோட கதையும் அவங்க சக்தி திருமகன்ல வந்த கதையும் எந்தெந்த போர்ஷன்லாம் மேட்ச் ஆயிருக்குன்றது தான் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்கேன். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி போகுது கதை, இப்படி போகுது. அவங்க அம்மா கேரக்டர் வருது. இப்போ வில்லன் வந்து ஹீரோ வந்து அவர் கூடவே டிராவல் பண்றான். அதுக்கடுத்து வந்துட்டு எதிர்க்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல வந்து உண்மையை தெரிஞ்சு எதிர்க்க ஆரம்பிக்கிறான். எதிர்க்க ஆரம்பிக்கும் போது பிட்காயின் யூஸ் பண்ணி எதிர்க்கிறான். ஸோ பிட்காயின் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாருமே பேசல. நான் இதை சொல்லும் போது, இந்த கதையெல்லாம் சொல்லும் போது எல்லாருமே வந்துட்டு இதுக்கு பிட்காயின் பத்தி பெரிய அறிமுகம் வந்து நம்ம மக்களுக்கு இல்லை, அதனால அது பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கும்லாம் எனக்கு விமர்சனம் வந்துச்சு. பட் அதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பிட்காயின் வந்து ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டரா அந்த ஒரு எலிமெண்ட்டா எடுத்துட்டு வந்துட்டு காட்டிட்டு அதை யூஸ் பண்ணிட்டு அட்டாக் பண்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து இந்த படத்துல பாத்தீங்கன்னா இருக்கு. அதோட காட்சி அமைப்பு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன் அந்த பேப்பர்ல. ஸோ அதுக்கடுத்து அவர் சர்வாதிகாரி ஆகிறத வந்து தடுக்கிறாரு. அவர் சர்வாதிகாரினா சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து நிதியமைச்சர் முதற்கொண்டு அவருக்கு வந்து தொடர்பு இருக்கு. என்னோட கதையில வந்து பிரதம மந்திரிக்கே அவர் வந்து தொடர்பு வச்சிருப்பார். பிரதம மந்திரியே அவர் கண்ட்ரோல்ல வச்சிருப்பார். ஸோ இங்க நிதி அமைச்சர்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ எம்பி எம்எல்ஏ கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற மாதிரி இந்த மாதிரி கேரக்டர்ஸ், அந்த கதை போகிற போக்கு, கடைசி ஹீரோ அந்த சர்வாதிகாரத்துல இருந்து நிப்பாட்டுறாரு. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி என் கதையிலையும் செகண்ட் பார்ட்டுக்கு லீடு போகுது. ஸோ இதுதான் என்னோட கூற்றா இருந்தது. இதை நான் கதையை படத்தை பார்த்து நான் தேட்டரில் வரும்போது அந்த படத்தை பார்க்க முடியல என்னால். வந்துட்டு வேற வேற என்னோட பாடல்கள்ல நான் ரொம்ப மூழ்கிட்டனால, நான் அதுக்கு சம்மந்தமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால நான் படத்தை பார்க்கல. நண்பர் ஒருவர் சொன்னாரு, உன்னோட கதை மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொன்னார், திரைத்துறை சார்ந்த நண்பர் ஒருவர். ஆனா நான் பெருசா பொருட்படுத்தல. ஏற்கனவே இரண்டாம் உலகம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய லெவல்ல ஒரு கதை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் பார்த்தோன்னே அது நம்ம கதையில தெரிஞ்சிச்சு, நான் விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நம்ம என்னோட வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு ஓடிடியில் வரும்போது தான் நான் தெளிவாக உட்காந்து பார்க்குறேன். தெளிவாக உட்காந்து பார்க்கும்போது அந்த கதை நகர்வுகள், முக்கியமாக அந்த வில்லன் கேரக்டர் வந்து நான் மாதவனை யோசிச்சு வச்சிருந்தேன். மாதவன் சொல்லி பேர் போட்டு தான் எழுதியே வச்சிருப்பேன். ஸோ மாதவன் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் ஈஸியாக வரும். அந்த ஒரு ஹை லெவல் ஒரு பெரிய ஆள் பேசினா எப்படி இருக்கும் அந்த கேரக்டர் வருன்றதுனால மாதவன்றதை வச்சு தான் நான் எழுதினேன். முக்கியமாக அந்த வில்லன் கேரக்டர் வந்துட்டு இந்த கதையிலையும் வந்து நான் பெருசாக பேசப்படுது. ஸோ இதை வந்து நான் எப்போ ட்ரீம் வாரியர்ஸ்க்கு அனுப்புறேன்னு பார்த்தீங்கன்னா 2012 ஜூலையில் அனுப்புகிறேன் இந்த கதையை. சினாப்சிஸ் அடிச்சுட்டு கூட வந்து ரெண்டு பக்கம் கதை, இதில் இந்த மாதிரி முக்கியமான எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ட்ரீம் வாரியர்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வருது, இதை வந்து நாங்கள் படமாக்க விரும்பலன்னு சொல்லிட்டு ரிப்ளை வருது. அதன் தொடர்ச்சியாக வந்துட்டு அடுத்த கதை வந்து செக்ஸ் டீச்சர்ன்ற ஒரு கதை, செக்ஸ் எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஒரு கதை, அதை அனுப்பி விடுறேன். அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு பிடிச்சிட்டு என்கிட்ட கால் பண்ணி பேசுறாங்க. பேசி அது ஒரு 140 ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வாங்க, 140 பக்கம் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வாங்க, டைலாக் சீன்ஸோட எழுதிட்டு வாங்க சொல்லிட்டு அது சம்பந்தமான எக்ஸ்சேஞ்ச், கம்யூனிகேஷன் எக்ஸ்சேஞ்சும் நான் உங்ககிட்ட கொடுத்த டாக்குமெண்ட்ல இருக்கு, இமெயில இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நான் ஒருத்தர் மீட் பண்றேன். மீட் பண்றப்ப இந்த கதையையும் எடுத்துட்டு போயிட்டு திருப்பியும் விளக்குறேன். இந்த மாதிரி வந்துட்டு இதை நல்லா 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 பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, இது நான் காப்பிரைட்ஸும் வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கதையையும் இந்த கதையையும் வந்துட்டு நேரடியாக ஆஃபீஸில் போயிட்டு விளக்கிட்டு பேப்பர் வந்து பிரிண்ட் எடுத்துட்டு வர சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம இமெயில் அனுப்பிச்சது போக பிரிண்ட்டும் எடுத்துட்டு போயிட்டு நேரடியாக போயிட்டு அவங்க கிட்ட விளக்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதோட ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 ஜூலையில் ஆரம்பிச்சது 2023 மார்ச் போல வந்துட்டு நமக்கு இல்லை இந்த கதை எங்களுக்கு ஓப்பனதே இல்லை, நாங்கள் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த ரெண்டு கதையுமே. அதுக்கப்புறம் இப்போ நம்ம படம் பார்த்த உடனே அது தொடர்பான நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன், அது வைரல் ஆகுது, நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க, திரைத்துறை சார்ந்தவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இது பண்ணுறாங்க. ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகிறப்போ நமக்கு வந்துட்டு அறிக்கை வருது, இயக்குனர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது. நான் இது 2014 யோசிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா வெறும் வந்துட்டு ஒரு இமெயில் மட்டும்தான் இருக்கு. ஒரு இமெயிலில் வந்துட்டு அவர் வந்து யாருக்கும் அனுப்பிச்சிருக்காரு. அது வந்து வெறும் அந்த கிட்டோட கேரக்டர் மட்டும் டிஃபைன் பண்ணி கிட்டு வந்துட்டு போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அங்கேருந்து வெளியில போறாரு, லாபிஸ்ட் வந்து லாபிஸ்ட் அவங்களை அட்டாக் பண்ண வராங்க அப்படின்ற அதோட சின்ன கொஸ்டின் அதை வந்து ஆதாரமா வெளியிட்டு இருக்காரு. என்னோட கேள்வி என்னன்னா, நான் வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான ஆளு, நான் படம் கதையை ரெடி பண்ணியிருக்கிறேன், நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன், என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, நான் ப்ரூஃப் இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் வந்து உங்ககிட்ட இல்லையா, இருந்ததுன்னா நீங்க காட்டலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவரோட நண்பர் ஒருத்தர் வந்துட்டு ட்ரீம் வாரியர்ஸ் கதைக்குழுல வேலை பார்த்த ஒருவர், கார்த்திக் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிவ்யூவராகவும் இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் இந்த கதையை வந்து 2021 வந்து இயக்குனர் சொல்லி நான் கேட்டேன், எனக்கு தெரியும், அதனால இது பேஸ்லெஸ் அலிகேஷன் சொல்லி சொல்றாரு. கீழே வந்துட்டு ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, 2021 அப்ப நீங்க அப்பயே இந்த கதை கேட்டிருந்தீங்கன்னா ரெண்டாவது பாகத்தை வந்து நீங்க சரி பண்ணிருக்கலாமே, ரெண்டாவது பாகம் வந்து முதல் பாகத்தோட ஒத்து போகலையே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கேட்ட கதையதுக்கு அப்புறம் இது நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு, நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் ட்விட்ல வந்து போட்டிருக்காரு. அதுக்கும் காப்பி இருக்கு, நான் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அது குறித்து நம்ம கேள்வி கேட்குறப்போ அப்போ 2021 உங்ககிட்ட சொன்ன கதையில மாறுதல் ஏற்பட்டதுன்னு நீங்களே சொல்றீங்க, அப்புறம் 2021க்கு முன்னாடி எனக்கு கதை தெரியுதுன்னு சொல்லி சொன்னா அது என்ன, எந்த விதமான ஆதாரம்? ஸோ நான் என் கதையை கொடுத்த பிறகு உங்க கதையும் என் கதையும் மெர்ஜ் பண்ணி ஒரு நான் ஆக்சுவலாக நான் ஒரு பேன் இண்டியா லெவலில் யோசிச்சு வச்சிருந்த கதை, அதை வந்துட்டு நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸையும் அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு கிளைம் செகண்ட் ஹாஃப் இது எடுத்துட்டு நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு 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 ஏரியால போயிட்டு இருக்கும், ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஷிஃப்ட் ஆகி சென்ட்ரல் கவர்மெண்ட் போயிடும், சர்வாதிகாரம் இது அதுன்னு சொல்லி போயிடும். ஸோ இதுதான் என்னோட கேள்வி. அப்போ இந்த படத்துக்கு வந்து thanks கார்டும் போடுறாங்க. யாருக்கு? ட்ரீம் வாரியர்ஸுக்கு வந்து சக்தி திருமகன் வந்து thanks card போடுறாங்க படம் ஓப்பனிங்லேயே. ஸோ அப்போ எல்லா படத்துக்கும் வந்து thanks card வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா, உங்க முதல் படம் பண்ணிட்டாங்கன்றதுக்காக? அப்புறம் அவரோட பேட்டியை பார்த்தோன்னா நமக்கு தெரிய வருது, அவர் ஆல்ரெடி ட்ரீம் வாரியர்ஸ் தான் இந்த படத்தை பண்றதுக்கு கமிட் ஆயிருக்காரு. ஒரு 3 வருஷம் 2 வருஷம் அங்கே டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கு. போயிட்டு இருந்த பிறகு அவங்களால வந்து பெரிய பட்ஜெட்டை என்ன காரணம்னு தெரியல, அவங்க வந்து சரி நீங்க வெளியில பாருங்கன்னு சொல்லி சொன்னதுனால இதை வந்து அவரே டேரக்டரே வந்து ஒரு பேட்டியில சொன்னது. ஸோ ட்ரீம் வாரியர்ஸ் ஓகே சொல்லிட்ட பிறகு அதை எடுத்துட்டு போய் விஜய் ஆண்டனிக்கு கொடுத்து விஜய் ஆண்டனியை வச்சு இந்த படம் பண்றாங்க. ஸோ இப்போ இதுல என்ன கேள்வி வருதுன்னா, நீங்க எங்ககிட்ட இருந்து கதை வாங்குறீங்க, என்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து கதை கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளோ ஆயிரம் கதைகள் உங்ககிட்ட வந்ததுன்னு தெரியல. அவங்களே வந்து உங்க டேரக்டர்ஸ் கூடயும் டிஸ்கஷனுக்கு உட்கார வைக்கிறீங்க, கரெக்டுங்களா? இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ உங்ககிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து கதை வாங்குறாங்கன்னா அவங்க வந்து உங்களோட நிறுவனத்துக்கோ இல்லை வெளி நிறுவனத்துக்கோ படம் பண்ணும்போது அவங்க வந்து அந்த கலந்துரையாடல இருக்கக்கூடாது. அவங்க எங்ககிட்ட இருந்து நாங்க அனுப்பிச்ச கதையை படிச்சவங்க வந்து கதை விவாதத்துல உட்காந்தா ஆப்வியஸா அதை வந்து அவங்க கிட்ட போவோம். அதை எடுக்க வேண்டிய அந்த கதை இந்த மாதிரி சீன் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி சொல்லும் போது ஆப்வியஸா நம்மளோட கதையும் அவங்களோட கதையும் சேரும், சேர்ந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இதெல்லாம் என்ன கண்ட்ரோல் வச்சிருக்கீங்க உங்க சிஸ்டம்ல? ஸோ முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, திரைத்துறையில ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, நம்ம ஒரு கதையை சொல்லி போய் கொண்டு போய் சொல்லுவோம், அது அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த பிளாட்டு தான் நம்மளை ஈர்க்கிறது. எப்படி இது வித்தியாசப்படுது மற்ற கதைகளை விட, இது எப்படி வித்தியாசப்படுதுன்றது தான் நம்ம ஒருத்தர்கிட்ட திரு தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லும் போது அவங்களை ஈர்க்குது. அதுக்கு அடுத்து கதையை டெவலப் பண்ண சொல்லுவாங்க. நமக்கு என்ன சோர்ஸ் தருவாங்க, நம்ம போய் ஒரு கதை சொல்லுவோம், கதை சொன்ன உடனே கேரக்டர் சொல்லுவோம், சொன்ன உடனே ஒரு டீம் நமக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. நம்ம அவங்க கூட பேசி பேசி ஒரு கதையை ரெடி பண்ணுவோம். அது ஓகேன்னா உடனே இயக்குனர் ஆகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு தருவாங்க, இல்லை உதவி இயக்குனர் ஆகிறதுக்கு வாய்ப்பு தந்துட்டு கதைக்கு நமக்கு கிரெடிட் கொடுப்பாங்க. சங்கர் சார் வந்து இன்ன வரைக்கும் கதை வாங்கி பண்ணிட்டு இருக்காரு. அதுல பெரிய கௌரவ குறைச்சலா அவரும் பார்க்கல. வெற்றிமாறன் சார் பண்றாரு, யாருமே அதை கௌரவ குறைச்சலா பார்க்கல. இயக்குனர்ன்றது வந்து தனி டேலண்ட்டு, கதை அம்சம்ன்றது வந்து ஒரு தனி விஷயம். ஸோ இவங்க வந்துட்டு என்னன்னா ஒரு ஈகோ பிரச்சனையில கதைக்கு கிரெடிட் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்யறது கிடையாது. ஒருத்தர் முன்னாடி போனா ஒரு டீம் கொடுத்து நம்ம பவுண்டட் ஸ்கிரிப்ட் தான் கேட்குறாங்க. நம்ம பவுண்டட் ஸ்கிரிப்ட் உள்ள போகும்போது சீன் பை சீன் போகும்போது அவங்களுக்கு தெளிவா தெரியும் இவன் என்ன கதை வச்சிருக்கான், எப்படி எடுக்க போறான், எல்லாமே தெரியும். ஸோ இது இங்க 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 மாத்திட்டா இதோட ரிசம்பிளன்ஸ் வராது, கோர்ட் கேஸ்ல இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்னு கிளீனா தெரியும். நம்ம அதுதான் இப்போ நான் கண்ணால் அடித்துக்கு ஆசையில பார்த்தீங்கன்னா அவன் டான்ஸ் கற்றுக்க போவான், அவர் டான்ஸ் கற்றுக்க போவார், அந்த கேரக்டர் சொல்ல சாரி, அவர் டான்ஸ் கற்றுக்க போவார். பாக்கியராஜ் சார் கதையில வந்துட்டு பாட்டு கற்றுக்க ஹிந்தி கற்றுக்க போவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு மேனிப்புலேட் பண்ணிட்டு நம்மளோட உழைப்பை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா, நம்ம கிரெடிட் கொடுக்காம எடுத்துட்டாங்கன்னா அது என்ன ஆகுதுன்னா நமக்கு டிசப்பாயிண்ட் ஆகுது, நம்ம தொடர்ச்சியாக இதில் இயங்கணுமான்னு தோணுது. ஸோ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறோம், ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிறோம், கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகுது, அங்கே எதுவுமே கண்ட்ரோல் இல்லை. அப்போ தகுதி இல்லாதவங்களாம் போயிட்டு அங்கே போய் உட்காடுறாங்க அப்படின்னா நம்ம பசங்க வந்து அதை நோக்கி, அந்த துறையை நோக்கி போவாங்களா? போக முடியாது. அதே மாதிரி திரைத்துறையை நோக்கி போற நம்மளோட பசங்க, நம்மளோட குடும்பத்தினர் வந்து இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. திரை அவங்கெல்லாம் வந்து பைத்தியம் பிடிச்சி தான் சுத்தணும். பல வருடங்கள் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கதையை கொடுத்துட்டோம்னா அது வர முடியலன்னா அவங்களால வந்து வேற தொழிலுக்கும் போக முடியாது, குடும்பத்துல எவ்வளவு அசிங்கம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். திரைத்துறையில வந்துட்டு ப்ரொடியூசரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இதுல இயங்குறவங்க யாரா இருக்கட்டும், ஒரு கண்ட்ரோல்ல இருக்கணும். எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர மாதிரி இருந்தாதான், சூழல் இருந்தாதான் நல்ல அவுட்புட் வந்து தொடர்ச்சியா வந்து திரைத்துறையிலேருந்து வரும். ஸோ அதுதான் என்னோட வேண்டுகோள். கிரெடிட் கொடுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், என்னோட நான் ப்ரூஃப்ஸ் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி யார் சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வந்திருக்கு, யாருமே டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து பார்த்து இல்லை. இப்போ நான் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கிறேன், ப்ரூஃப்ஸ் இருக்கு. அப்போ நீங்கள் திரைத்துறையில் இயங்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரைட்டர் அசோசியேஷன் மெம்பராக இருப்பீங்க. என்ன ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, இந்த கதையை எப்போ ரிஜிஸ்டர் பண்ணீங்க, அதோட டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே. சில டைம்ல வந்து நம்ம சிந்திக்கிற மாதிரியே மற்றவங்களும் சிந்திக்கலாம். அந்த மாதிரி சிந்திச்சு தான் படம் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு நான் பேச போகிறது. இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே கோர்ட் கேஸ் போடு, கோர்ட்ல போய் பதில் சொல்லிக்கோ, கேஸ் போடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அரசியல்வாதிங்க கூட அது மாதிரி சொல்றது இல்லை, கரெக்டுங்களா? நம்ம அரசியல்வாதிகளை பெருசு பெருசா விமர்சிக்கிறோம். ஆனா நீங்க முதலமைச்சரா இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், நீங்க ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னா, பொது வெளியில விமர்சனம் வச்சாங்கன்னா பதில் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, இல்லை அவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாங்க. அப்ப அது மாதிரி ஒருத்தர் வந்து கீழே இருந்து உங்களை நோக்கி விமர்சனம் வைக்கும் போது மேல இருந்துட்டு நீங்க வந்துட்டு போய் கேஸ் போடு அப்படின்றது வந்து தீர்ப்பு. அந்த தைரியத்துல தானே நீங்க எடுக்கிறீங்க. நீங்களும் ஒரு முன்னுதாரணமா இருங்க. நான் ஓகே, நான் டாக்குமெண்ட் காட்டிட்டேன், நீங்களும் இதுதான்ப்பா டாக்குமெண்ட்னு சொல்லி காட்டிங்கன்னா நமக்கு கேஸ் க்ளோஸ் இல்லை. நான் பேஸ்லெஸ் அலிகேஷன் நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா உங்க ப்ரொடியூசருக்கு தான் கொடுத்துருக்குறேன், அந்த ப்ரொடியூசருக்கு தான் கொடுத்துருக்கேன், அது இமெயில் அனுப்பிச்சிருக்கிறேன், அதோட டாக்குமெண்ட் இருக்கு, நீங்க கூப்பிட்டீங்க, ஆஃபீஸுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கிறேன், இதெல்லாம் இருக்கு. வேற யாருக்கோ கதையை கொடுத்துட்டு அவங்க வந்துட்டு நான் உங்களை நோக்கி கேள்வி கேட்டிருந்தேன்னா அது தப்பு. உங்க கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் இருக்கு, நான் காப்பிரைட் வாங்கினதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. உங்க தரப்புல இருந்து ஆதாரங்கள் காட்டுங்க, உங்க தரப்புல இருந்து தெளிவான விஷயங்கள் சொல்லுங்க. நான் பேஸ்லெஸ் அலிகேஷன்ஸ்லாம் நான் பத்தி சொல்ல விரும்பலன்னா அது என்ன சொல்றது எனக்கு தெரியல.